உலகெங்கும் உள்ள Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் அன்பான வணக்கங்கள். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா வக்ர பெயர்ச்சி அடைகிறார். அதாவது கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு பயணிக்கிறார், வக்ர பெயர்ச்சி. ஸோ இந்த பெயர்ச்சியால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்? ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சத்திலிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீசத்தை நோக்கி அப்படியே ரிவர்ஸ் பயணம் போகிறார். ஸோ அப்போ மிதுனத்துக்கு போகிறார். ஸோ அப்போ இந்த காலகட்டம் என்ன மாதிரியான ஒவ்வொரு ராசிக்கும், ஏன்னா குருனாவே நம்ம வந்து என்ன சொல்லுவோம்னா ஆன்மீகம், நம்மளோட குழந்தை பாக்கியம், குலதெய்வம், தங்கம், ஃபைனான்சியலாக சொல்ல போனால் தங்கம், பொருளாதாரம், தனம். ஏன்னா குரு பகவான் தனக்காரகன், குழந்தைகளுக்கு அவர் தான் நம்மளோட ஆன்மீகத்தை சுட்டி காமிக்கிறது தான். நமக்கு பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா குரு நாடின்னு ஒன்று இருக்கும். குரு நாடியை பிடிச்சா எல்லா வியாதியும் சரியாயிடும், சரிங்களா? ஸோ எப்பேற்பட்ட வியாதியும் சரியாகக்கூடிய ஆற்றல் பார்த்தீங்கன்னா குரு நாடிக்கு உண்டு. அந்த குரு நாடி எப்போ உற்பத்தி ஆகும்னா, எப்போ ஒரு மனிதன் நோயால் அவதிப்படாலும் அந்த நேரத்தில் அந்த குரு நாடி இருக்கும். ஸோ அந்த நாடியை நம்ம தேடி கண்டுபிடிச்சி பிடிச்சாவே அனைத்து, அதுதான் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு நம்ம முன்னோர்கள் நம்ம சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்னென்னாக்கா வெறுமனே ஆன்மீக ரீதியாக மட்டுமே அதை பார்த்துக்கிறோம். குரு பார்த்தா கோடி நன்மை, என் ராசியை குரு பார்க்குறாரு, ஒரு நன்மையும் வரல அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்களை சொல்ல கேட்டுக்கிறோம். நிறைய பேர் என் கிளைண்ட்டாக சொல்லியிருக்கேன், என்ன சார் குரு பார்த்தா கோடி நன்மை, நீங்கள் கடங்காரனாக தான் சார் இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவேன். ஏன்னா நம்ம குருனாவே என்னன்னு நமக்கு தெரியல, அப்புறம் எப்படி குரு நம்மளை பார்க்க முடியும்? குருனாவே உடனே நம்ம ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கள மட்டுமே குருவாக நம்ம பார்க்குறோம், சரிங்களா? நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு குருவுடைய ஆற்றல் இருக்குது, அதுதான் சொல்கிறோம். ஏன்னா நமக்குள்ளேயே ஒரு குரு பகவான் இருக்காரு. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த நவகிரகங்களுக்கு மட்டும்தான் பகவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நமக்கு இந்த குரு பார்த்தா கோடி நன்மையா இல்லை குருவை எப்படி நம்மளை நோக்கி பார்க்க வைப்பது? ஏன்னா இது இயற்கையில் ஒரு நிகழ்வு. ஏன்னா பிரபஞ்சத்தில் அந்த குரு என்ற கிரகம் நகரும் போது ஏற்படக்கூடிய விஷயத்தை தான் நம்ம இப்போ சொல்கிறோம். ஆனால் இந்த குருவுடைய ஆற்றலை நம்ம கையில் மேன்மைப்படுத்திக்கணும். அப்போ தான் அந்த விஷயங்கள் முழுசாக நமக்கு கிடைக்கும், சரிங்களா? இப்போது கடவுள் ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. யாருக்கும் கடவுள் வந்து என்ன சொல்ல, எல்லா கடவுளும் மனிதர்களுக்கு வந்து நிபந்தனையற்ற விஷயங்களை அள்ளி கொடுக்குறாங்க. ஆனால் சில பேரால் மட்டும்தான் அதை பெற்றுக்கொள்ள முடியுது, சில பேரால் பெற்றுக்கொள்ள முடியல. ஏன்னா நம்ம மனம் வந்து அலைப்பாஞ்சிட்டே இருக்கல. நம்ம இங்கேருந்து அங்கே ஓடுறோம், அங்கேருந்து இங்கே ஓடுறோம், இந்த கோயில் விட்டு அந்த கோயில். ஏன்னா முன்னாடியெல்லாம் ஆன்மீகம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கோயில் தான் பார்ப்பாங்க. இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவ் இருக்குது, டைம் கிடைக்குமா 10 கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம். அப்போ அந்த கடவுள் கொடுக்கறதுக்குள்ளே நம்ம அடுத்த கோயிலுக்கு போயிடுறோம்.
ஸோ அப்போ நமக்கு அதோட முழு பலன்களை கிடைக்க முடியாமல் இருக்குது. ஸோ இதுக்கு காரணம் என்னன்னு நிறைய ஆய்வு பண்ணி பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கை முறையும் நம்மளுடைய அவசர நிலையும் தான். ஸோ அந்த வாழ்க்கை முறையும் அவசர நிலையும் நம்ம குரு என்னக்கூடிய விஷயத்தை விட்டு கொஞ்சம் நகர்ந்து போயிடும். அதனால் இன்றைக்கி குரு பார்த்தாவும் கோடி நன்மை நடக்க மாட்டேங்குது. ஆனால் குரு பார்க்காத விஷயத்தினால ஏற்பட உபாதைகள் மட்டும் இன்றைக்கி நிறைய இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம இன்னொரு நிகழ்வுல அதை பற்றி டீட்டெயில் வீடியோ போடுவோம். இந்த நிகழ்வு குரு வக்ரம் அடைவதால் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது, அந்த பலன்களை எவ்வாறு நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற விஷயத்தை தான் டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான நற்பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்குறோம். ஏன்னா இந்த குரு வக்ர பெயர்ச்சி நிறைய பேர் என்னன்னாக்கா அவன் வாழ்க்கையில் ஒரு திடீர் அதிர்ஷ்டம் போல் அப்படியே ஒரு காற்று ஒன்று அடிச்சிருக்கும். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஜன்னலை மூடுற மாதிரியான ஒரு வாய்ப்பு உருவாயிருக்கும். சரிங்களா? ஒரு தென்றல் காற்று மாதிரி ஒரு காற்று அடித்து அப்படியே இருந்து இரு கொஞ்சம் இரு கொஞ்ச நாளைக்கு நம்ம இதில் போடுவாங்களே, ஒரு கடைக்கெல்லாம் போனோன்னா கொஞ்சம் ஒரு மிச்சரை எடுத்து கொண்டு சாப்பிட்டு பாருங்கள், ஸ்வீட்டுக்கு எடுத்து கொடுப்பாங்க, சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கு. அந்த மாதிரி ஒரு காலம் இருந்திருக்கும். இப்போ அந்த காலம் கொஞ்சம் அப்படி ஒரு சின்ன ஒரு ஷார்ட் பீரியட் தான். அதுக்கப்புறம் மீண்டும் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருக போகுது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா இந்த குறிப்பிட்ட ஜீரணம் சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அங்கங்கே இந்த வாயு பிடிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுடைய ஹாலில், சரிங்களா, வீட்டுடைய ஹாலில் பார்த்தீங்கன்னா ஆன்மீக அந்த வழிபாடு செய்வது, பூஜை அறை வச்சுருப்பாங்க, இல்லை பூஜை வழிபாடை வீட்டோட ஹாலில் மாற்றி செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி அதே போல் என்னென்னாக்கா இதுக்கு முன்னாடி இருந்த விஷயத்தை இப்போ மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும் இவங்க வாழ்க்கையில் எப்பொழுதும். ஏன்னா 8ல் கேது பகவான் இருக்கார். ஸோ கேது பகவான் வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆழமான ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு தொல்லையை கொடுத்துட்டே இருப்பார். அந்த நிம்மதியாக இருக்கலான்ற அந்த விஷயத்தில் அந்த முழுமையான நிம்மதி என்பது கிடைக்காது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மருத்துவ சிகிச்சைக்காக எடுத்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பழைய வியாதியோட தன்மையில் ஒரு சிறிய மாற்றங்கள் வரலாம். சரிங்களா? அந்த முழுமையாக குணமானது திருப்பியும் ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு மாற்றங்கள் வரலாம். அதனால் என்னென்னா கண்டிப்பாக முறையான உணவு பழக்கம் என்பது இருக்கணும். மேலும் என்னென்னாக்க இவங்களோட அந்த பொருளாதார நிலை என்பது சிறப்பாக இருக்கும்.
சரிங்களா? பொருளாதார நிலை என்பது சிறப்பாக இருக்கும். ஏன்னா இவங்க வாழ்க்கையில் நிறைய மன மகிழ்ச்சிக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த மன மகிழ்ச்சி இருக்கும், அதை இவங்களால் என்ஜாய் பண்ண தான் முடியாது. ஏன்னா பொதுவாக அந்த மகர ராசிக்காரர்களோட தன்னம்பிக்கை வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. குறிப்பாக ஆண்கள், பெண்கள் வந்து எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு போயிடுறாங்க. ஆண்கள் நாங்கள் பார்த்த வரையும் மகர ராசிக்காரங்களும் அந்த தன்னம்பிக்கை, அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா அது வந்து ஓவராகி இந்த ஈகோ மாதிரி தன் தேவையை வெளிப்படுத்த தெரியாது. அப்படி வெளிப்படுத்தாமல் ரொம்ப கோபமாக வெளிப்படுத்திடுவாங்க. இல்லைன்னா வெளிப்படுத்தாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சு இந்த ரெண்டும் கட்டம் அப்படியே இருக்கும் போது இவங்க வாழ்க்கையில் அதுவே ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ஒரு ஓனர்கிட்ட போய் ஒரு விஷயம் வேணும்னா டக்குன்னு கேட்கணும். அவரே பண்ணுவார்னு உட்காந்துட்டு இருந்தால் எப்போ பண்ணுறது அவர்? ஸோ அதே போல் தன் தேவைகளை கேட்கக்கூடிய ஆற்றல், வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இவங்க வளர்த்துக்கும். ஸோ அப்படி வளர்த்துக்கும் போது இவங்க வாழ்க்கையில் நிறைய மனமாற்றங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ ராசி அதிபதியை பார்த்தீங்கன்னா 3ல் இருக்கார். 3லேயும் அவரும் வக்கரம் அடைஞ்சார். அவரும் அந்த வக்கர நிவர்த்தி ஆக போகிறார். ஸோ அந்த வக்கர நிவர்த்தி ஆகும்போது உங்களுக்கு இருந்த அந்த நீண்ட நாள் பிரச்சனைகள், நீண்ட நாள் கடன், நீண்ட நாள் இருந்த அந்த வியாதி, நீண்ட நாள் எது எதெல்லாம் நீண்ட நாள் இருந்துச்சோ அது எல்லாமே முற்றிலும் சரியாக போகும். உங்கள் வாழ்க்கையே சிறப்பான ஒரு, இவ்வளோ நாள் நீங்கள் எப்படி வாழ்ந்தீங்கன்னு தெரியாது, இனிமே வாழக்கூடிய வாழ்க்கை உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியதாகவும் மாறப்போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. 100% இது மாறும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா திடீர் ப்ரொமோஷன் எல்லாமே சில பேருக்கு கிடைக்கும். திடீர் ப்ரொமோஷன் கிடைக்கும். வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். சரிங்களா? ஸோ வேலையோட அழுத்தத்தினால தூக்கமின்மையும் கிடைக்கும். அதிகமான வேலை பளுவால் சில பேர் தூக்கமின்மை வரும். அந்த தூக்கமின்மையால் சில உடல் உபாதைகளும் ஏற்படும். ஸோ அதனால் என்னென்னாக்கா மகர ராசிக்காரங்க நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க. உடம்பு நல்லா இருந்தால் தான் எல்லா வேலையும் செய்ய முடியும். நீங்கள் உடலை வருத்தி நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அது உங்களுக்கு பிரயோஜனப்படாது. உங்களால் அந்த வேலையை செய்து சிறப்பாக முடிக்க முடியாது. நீங்கள் இங்கேயும் சிறப்பாக பண்ண முடியாது, அங்கேயும் சிறப்பாக பண்ண முடியாது. இந்த விஷயத்தை உணர்ந்து செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.